மடானி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி போக்குவரத்து சம்மன்களுக்கு 60 விழுக்காடு கழிவுச் சலுகையை போலீஸ் அறிவித்துள்ளது. புரோகிராம் டுவ தவுன் கராஜான் மடானி திட்டத்தின் ஒரு பகுதியாக நவம்பர் 22 முதல் 24 வரை 3 நாட்களுக்கு அந்த சலுகை வழங்கப்படும். கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் தினமும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை சேவை முகப்பிடங்கள் திறந்திருக்கும் என உள்துறை அமைச்சின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டது. கழிவுச் சலுகைக்கான தகுதி குறித்து எதுவும் அறிவிக்கப்படவில்லை. என்றாலும் முந்தைய கழிவுச் சலுகை அறிவிப்புகளின் படி பார்த்தால் குறிப்பிட்ட சில குற்றங்களுக்கான அபராதங்களுக்கு சலுகை கிடையாது. சாலை சமிக்ஞை விளக்கை மீறியது, அவசர பாதையை தவறாக பயன்படுத்தியது, இரட்டை கோட்டில் முந்திச் சென்றது, விபத்தில் சிக்கியது மற்றும் நீதிமன்றம் வரை சென்ற போக்குவரத்து குற்றங்கள் உள்ளிட்டவற்றுக்கு இந்த முன்கழிவு சலுகை வழங்கப்படவில்லை. ஓப் ஸ்லாமான் சம்மன்களும் அதில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. மலேசிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் தனது எழுத்துப் பணிக்காக மலேசிய சாதனை புத்தகத்தில் முத்திரை பதிக்கும் முதல் எழுத்தாளர் என்ற அங்கீகாரத்தை பெறுகிறார் எழுத்தாளர் பாவை. புஷ்ப லீலாவதி என்ற இயற்பெயரை கொண்ட எழுத்தாளர் பாவை குடும்ப சூழல் காரணமாக 6ஆம் வகுப்போடு பள்ளிக் கல்வியை நிறுத்தியவராவார். எனினும் தனது சொந்த முயற்சியில் தமிழ் நாளிதழ்கள், சஞ்சிகைகள் வாசித்து மொழி ஆற்றலை வளர்த்துக் கொண்டு வானொலி நாடகங்கள், சிறுகதைகள் என 40 படைப்புகளை அவர் ஒளியேற்றியுள்ளார். உள்நாட்டு பத்திரிகைகள், சஞ்சிகைகளில் 250 சிறுகதைகள் படைத்துள்ள நிலையில் 30 கட்டுரைகள், 5 நாவல்கள், 100க்கும் மேற்பட்ட மரபு கவிதைகளையும் அவர் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் 60 ஆண்டுகள் தொடர்ந்து எழுதி வரும் பாவை அவர்களுக்கு மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் பரிந்துரையில் மலேசிய சாதனை புத்தக விருது கிடைக்கப்பெறுகிறது. அதனை கௌரவிக்கும் விதமாக எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதி கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள பார்வையற்றோர் சங்க கட்டிடத்தில் விருது விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எழுத்தாளர் பாவை மலேசிய சாதனை புத்தக விருது பெறவிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் அவரது சமகால எழுத்தாளர்களோடு இளம் தலைமுறை எழுத்தாளர்களும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் மோகனன் பெருமாள் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தொடர்ந்து கல்வாட் குற்றத்தில் ஈடுபட்ட குற்றத்திற்காக திரங்கானுவைச் சேர்ந்த ஆடவன் ஒருவனுக்கு முதல் முறையாக பொதுமக்கள் முன்னிலையில் 6 கசையடி தண்டனை விதிக்கும்படி திரங்கானு ஷரியா உயர் நீதிமன்றத்தின் முதிர்நிலை நீதிபதி இன்று தீர்ப்பளித்தார். திருத்தப்பட்ட 2022 ஆண்டின் திரங்கானு ஷரியா குற்றத்தின் 31A விதியின் கீழ் தனக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட குற்றத்தை 42 வயதுடைய மொஹமட் அஃபெண்டி அவாங் என்பவர் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து நீதிபதி இந்த தீர்ப்பை வாசித்தார். மூன்றாவது முறையாக கல்வாட் குற்றம் புரிந்து வீடு கட்டுபவரான மொஹமட் எஃபண்டிக்கு எதிரான தண்டனை டிசம்பர் 6ஆம் தேதி குவாலா திரங்கானுவில் உள்ள ஒரு பள்ளி வாசலில் பொதுமக்கள் முன்னிலையில் நிறைவேற்றப்படும் என நீதிபதி உத்தரவிட்டார். குற்றவாளிக்கு கசையடியுடன் 4000 ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் 4 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும். பத்தாலிங் ஜெயாவில் அடுக்ககத்தின் 15வது மாடியிலிருந்து விழுந்த ஆடவர் ஒருவர் மரணமடைந்தார். ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 8:15 அளவில் பாம் ஸ்பிரிங் கொண்டோமினியம் அடுக்ககத்தில் இந்த சம்பவம் நடந்ததாக பத்தாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஷருல் நிசாம் ஜஃபார் தெரிவித்தார். 15வது மாடியிலிருந்து விழுந்த 56 வயதுடைய அந்த ஆடவரின் உடல் கீழ்த்தளத்தில் காணப்பட்டது. சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே அவர் மரணம் அடைந்ததாக சுங்கைபுலோ மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். அவரது மரணம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டதோடு இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஷருல் நிசாம் கூறினார். நவம்பர் 16 கார்த்திகை மாதம் பிறந்ததிலிருந்து நாட்டிலுள்ள ஐயப்பன் ஆலயங்கள் பக்தர்களால் நிரம்பி வழிகின்றன. தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைப்பான் ஐயப்பன் என்ற ஆழமான நம்பிக்கையில் சாமியே சரணம் ஐயப்பா என மனமுருகி தினமும் பூஜைகள், பஜனைகள், அபிஷேகம் என பக்தர்கள் திரளாக பங்கேற்று வருகின்றனர். குறிப்பாக ஐயப்பன் சன்னதிகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று குருசாமி மற்றும் அர்ச்சகர் மூலம் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். இவ்வேளையில் கேரளாவில் உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டிருக்கிறது. கார்த்திகை மாதம் என்பதால் இருமுடி கட்டி யாத்திரை செல்லும் பக்தர்களின் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் தினமும் 18 மணி நேரங்களுக்கு தரிசனத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் மட்டும் 3 லட்சம் பேர் சபரிமலை ஐயப்பனை தரிசித்துள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. ஏற்கனவே அறிவித்தபடி இசைஞானி Ilayaraaja தனது YouTube பக்கத்தை தொடங்கியுள்ளார். அதற்கு Ilayaraaja BGM official என பெயரிடப்பட்டுள்ளது. முதல் வீடியோவாக புன்னகை மன்னன் படத்தின் புகழ்பெற்ற பின்னணி இசையை அவர் பகிர்ந்துள்ளார்.
அந்த காணொளி இதுவரை 90,000 பார்வைகளை பெற்றுள்ள வேளை 27,000க்கும் மேற்பட்டோர் அந்த பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர். காலத்தால் அழியாத தனது இசை கோர்ப்புகளையும் பாடல்களையும் பின்னணி இசையையும் அந்த பக்கத்தில் இனி அவர் வெளியிடவுள்ளார். ரசிகர்கள் கேட்டு இன்புறுவதற்காக இசை கச்சேரி, சிம்பொனி இசையும் அங்கு பதிவேற்றம் செய்யப்படவுள்ளது.